இப்போ நம்ம வேலை நேரத்துக்குள்ள நுழைறோம். ஆனா இது ஒரு சாதாரண ஒர்க்கிங் டே கிடையாது. இதுக்குன்னு தனி உத்திகள் தேவைப்படுற தனித்துவமான சவால்கள் நிறைஞ்ச ஒரு தொடர்னு சொல்லலாம். ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜரோட நாள்ல முக்கியமா இந்த மூணு விஷயங்களை சுத்தி தான் எல்லாமே நடக்கும். மக்கள், பிரச்சனைகள், அப்புறம் தகவல் தொடர்பு. வாங்க, இது ஒவ்வொன்றையும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாதுகாப்புங்கிறது சும்மா பேப்பர்ல இருக்கிற ரூல்ஸ் கிடையாதுங்க. அது ஒரு தார்மீக பொறுப்பு. அதனால தான் கௌதம் ஒவ்வொரு நாளும் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேஃப்டியோட முக்கியத்துவத்தை தன்னோட டீமுக்கு ஞாபகப்படுத்துறார். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தப்பு, ஒரே ஒரு விபத்து இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல நஷ்டத்தையும் ஒரு மனுஷனோட வாழ்க்கையுமே காவு வாங்கிடலாம். இந்த மேற்கோள் அந்த பொறுப்போட ஆழத்தை எவ்வளவு தெளிவா காட்டுது பாருங்க. இது வெறும் கட்டிடங்களை கட்டுறது சம்பந்தப்பட்டது இல்ல, இது மனித உயிர்களை பாதுகாக்கிறது சம்பந்தப்பட்டதும் கூட. களத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது ரொம்ப சகஜம். ஆனா ஒரு எக்ஸ்பர்ட் அந்த குழப்பத்தை எப்படி ஒரு அஞ்சு ஸ்டெப் ப்ராசஸா மாத்தி சமாளிக்கிறாருன்னு பாருங்க. அதாவது முதல்ல என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிறாங்க, அப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு, அதனால எவ்ளோ செலவாகும், எவ்ளோ நாள் தள்ளி போகும்னு கணக்கு போட்டு கடைசியா கிளைண்ட்டுக்கு தெளிவா சொல்லிடுறாங்க. பாருங்க, குழப்பத்தை எப்படி ஒரு சிஸ்டமா மாத்துறாருன்னு. இப்போ பாக்குற இந்த டேபிள் ஒரு பவர்ஃபுல்லான கம்யூனிகேஷன் டூல். இது சிக்கலான ப்ராஜெக்ட் டேட்டாவெல்லாம் கிளையண்ட்ஸ்க்கு ரொம்ப சிம்பிளாவும் கிளியராவும் காட்டுது. கௌதமே சொல்றாரு, இது அவரோட வேலையில ஃபார்ட்டி பர்சன்ட்னு. ஏன்னா டெக்னிக்கல் வேலை எவ்வளவு முக்கியமோ அதை சரியா மத்தவங்களுக்கு புரிய வைக்கிறதும் அவ்வளவு முக்கியம்.
Like, share, and subscribe to ConnectNBuild.
I have already done. Did you guys subscribe?